தமிழகத்தில் கோடை வெயிலை சமாளிப்பதற்கு பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அந்த வகையில் தூத்துக்குடி போக்குவரத்து சிக்னல்களிலெல்லாம் போலீசார் பந்தல் போட்டு வைத்துள்ளனர். அதேபோல தூத்துக்குடி K.சின்னத்துரை ஜவுளி பெருங்கடலில் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்கள் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு நாட்டு மாட்டு பாலில் தயாரிக்கப்பட்ட மோர் வழங்கி வருகிறார்கள். மிகவும் அற்புதமாக இருக்கிறது அந்த மோர். அந்த மோரை குடிப்பவர்கள் தினந்தோறும் வந்து குடித்துவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற சிந்தனையை தூண்டுகிறது என்பது முக்கியமானதாகும். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன். ஜவுளிக்கடை நிர்வாகி ஹரி மோர் வழங்கி வருகிறார். அந்த காணொளி காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.